வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் கொடுத்த வெற்றியால் உற்சாகத்தில் இருக்கிறது திமுக தலைமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு இருநூறு தொகுதி என டார்கெட் செய்யப்பட்டு இருக்கும் நிலையில் அதை சாத்தியப்படுத்த உடன் பிறப்புகள் தயாராகி வருகிறார்கள். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருப்பது திமுகவிற்கு எந்த விதத்திலும் பின்னடைவை தராது எனவும், சொல்ல போனால் அவரே திமுகவின் வெற்றிக்கு காரணமாக இருப்பார் என்கிறார்கள் உடன் பிறப்புகள். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி வாக்கு எண்ணிக்கை நேற்று முன்தினம் நடைபெற்ற நிலையில் திமுக வேட்பாளரான சந்திரகுமார் பிரம்மாண்ட வெற்றி பெற்றார். பதினேழு சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற நிலையில் ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் பெற்ற அவர் தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றார். திமுகவை எதிர்த்து தமிழகத்தின் ஒரே பிரதான கட்சியான நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட நிலையில் அதன் வேட்பாளரான சீதாலட்சுமி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பத்து ஓட்டுகளை மட்டுமே பெற்று டெபாசிட் இழந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த தேர்தல் பார்க்கப்பட்ட நிலையில் தமிழகத்தின் பிரதான கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணித்தது. நடிகர் விஜயும் தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்தார். நாம் தமிழர் கட்சி மட்டுமே களத்தில் இறங்கிய நிலையில் தற்போது டெபாசிட்டையும் பறிகொடுத்திருக்கிறது. இதன் மூலம் அதிமுக மற்றும் பாஜக வாக்குகள் திமுகவிற்கு சென்றுள்ளது. நோட்டாவிற்கு ஆறாயிரம் வாக்குகள் பதிவாகி இருப்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். இப்படியாக திமுகவின் வெற்றிக்கு எதிர்க்கட்சிகள் காரணமாக அமைந்திருந்ததும் கவனிக்கத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதிகள் டார்கெட் என திமுக வேலை பார்த்து வருகிறது. அதே சமயம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கொடுத்திருக்கும் வெற்றி உடன் பிறப்புகளை உற்சாகத்தில் ஆழ்த்தி உள்ளது. பொதுவாக இடைத்தேர்தல் என்றாலே ஆளும் கட்சியின் முதல்வர் தொடங்கி அமைச்சர்கள் வரை வார்டு வார்டாக சென்று வாக்கு கேட்பது, வாக்காளர்களை கவனிப்பது என இடைத்தேர்தல் களை கட்டும். ஆனால் இந்த இடைத்தேர்தலை பெரிய அளவில் திமுக தலைமை கண்டுகொள்ளவில்லை என்றே கூறலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் பட்டாளங்கள் என யாரும் நேரடியாக களத்தில் இறங்கவில்லை. உள்ளூர் அமைச்சரான முத்துசாமி மட்டுமே வாக்கு சேகரித்தார். மேலும் பெரிய அளவில் எந்தவித சர்ச்சைகளும் இன்றி தேர்தல் முடிவடைந்திருக்கிறது. எனவே இதே பார்முலாவை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெற்றிகரமாக மாற்ற திட்டமிட்டுள்ளது திமுக தலைமை. மேலும் விஜய் கட்சி ஆரம்பித்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்தாது என திமுக உடன்பிறப்புகள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்க மக்கள் நல கூட்டணி ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. மற்றொரு புறம் வைகோவின் மதிமுக, விஜயகாந்தின் தேமுதிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் அது அதிமுகவிற்கு மறைமுகமாக உதவியதாக விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அதிமுகவின் பி டீம் எனவும் இந்த கூட்டணி விமர்சிக்கப்பட்ட நிலையில் அதே பார்முலாவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திமுக திட்டமிட்டுள்ளது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமையவே அமையாது என அதிமுகவினர் உறுதியாக கூறி வருகிறார்கள். நான்காவதாக விஜய் தனித்து களமிறங்கினாலும் அல்லது கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் அது அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளையே பாதிக்கும். எனவே திமுகவிற்கு அது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக அமையும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தால் எந்தவித பிரச்சனையும் வராது. சொல்ல போனால் விஜய் தான் திமுகவின் வெற்றிக்கு காரணமாக இருப்பார் என்கின்றனர் திமுகவினர்.